வணக்கம். சென்னை திரும்பிய கையோடு ஆட்டத்தை ஆரம்பிக்கும் முதலமைச்சர் mk Stalin, பரபரக்கும் அரசியல் களம். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக ஸ்பெயின் நாட்டிற்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இன்று காலை சென்னை திரும்பினார். அதாவது கடந்த ஜனவரி 27ஆம் தேதியன்று தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக ஐரோப்பிய நாடான ஸ்பெயின் நாட்டிற்கு சென்றார். 10 நாட்கள் இந்த வெளிநாட்டு சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இன்றைய தினம் மீண்டும் சென்னை திரும்பியிருக்கிறார். விரைவில் நாடாளுமன்ற தேர்தல் வரவுள்ள நிலையில் அனைத்து கட்சிகளும் அதற்கான வேலைகளில் மும்முரமாக ஈடுபட்டிருக்கின்றன.
அதன்
அதன்படி அனைத்து கட்சிகளும் கூட்டணிகளை இறுதி செய்வது, கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதி பங்கீடுகளை இறுதி செய்வது என்று மும்முரமாக வேலை பார்த்து வருகின்றனர்.
இப்படிப்பட்ட
இப்படிப்பட்ட சூழ்நிலையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வெளிநாடு பயணம் மேற்கொண்டிருந்ததால் நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பாக பல்வேறு பணிகளை செய்வதற்காக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திமுக சார்பில் பல்வேறு குழுக்களை அமைத்திருந்தார்.
நாடு மேலும்
மேலும் ஸ்பெயினில் இருந்தபடியே தமிழ்நாடு பட்ஜெட் உள்ளிட்ட அரசு நிர்வாக பணிகள் தொடர்பாக காணொலி காட்சி மூலம் ஆலோசனை மேற்கொண்ட ஸ்டாலின் அவர்கள் நாடாளுமன்ற தேர்தல் பணிகளையும் கண்காணித்து வந்தார்.
இருப்பினும்
இருப்பினும் திமுக சார்பில் அதன் கூட்டணி கட்சிகளோடு முதல் கட்ட பேச்சுவார்த்தை மட்டுமே நடைபெற்றுள்ளது.
எந்த
கூட்டணி கட்சிகளுக்கும் இதுவரை தொகுதி பங்கீடு என்பது நடைபெறவில்லை.
குறிப்பாக
குறிப்பாக அனைத்து கட்சிகளும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வந்த பிறகு அவரிடம் தொகுதி பங்கீடு குறித்து பேசலாம் என்ற முடிவில் இருக்கின்றன.
காரணம்
காரணம், இம்முறை திமுக அதிகமான நாடாளுமன்ற தொகுதிகளில் நிற்பதற்கு முடிவெடுத்துள்ளது.
அதாவது
அதாவது கடந்த முறை போல் அல்லாமல் இம்முறை திமுக மட்டுமே 25க்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற தொகுதிகளில் போட்டியிட திட்டமிட்டுள்ளது.
அதன்படி
அதன்படி Congress கட்சிக்கு அதிகபட்சம் 6 அல்லது 7 தொகுதிகளை ஒதுக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உத்தரவிட்டுவிட்டு சென்றதாக கூறப்படுகிறது.
அதேபோல்
அதேபோல் மற்ற கூட்டணி கட்சிகளுக்கும் ஒரே ஒரு தொகுதியை மட்டுமே ஒதுக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உத்தரவிட்டதாகவும் கூறப்படுகிறது.
இதன்
இதன் காரணமாகவே திமுக கூட்டணி கட்சிகள் முதல் கட்ட பேச்சுவார்த்தையோடு நிறுத்திவிட்டு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வந்த பிறகு அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையை தொடங்கலாம் என்ற முடிவில் இருப்பதாக கூறப்படுகிறது.
முதலமைச்சர்
இந்த நிலையில் தற்போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வெளிநாட்டு பயணத்தை முடித்துவிட்டு மீண்டும் சென்னை திரும்பியிருப்பதால் திமுக கூட்டணி கட்சிகளுக்கான தொகுதி பங்கீடு ஓரிரு நாட்களுக்குள் இறுதி செய்யப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இதன் மேலும்
மேலும் நாடாளுமன்றத்திற்கான தேர்தல் பணிகளும் மின்னல் வேகத்தில் நடைபெறும் என்று கூறப்படுகிறது.
வெளிநாட்டு
வெளிநாட்டு பயணத்தை முடித்துவிட்டு மீண்டும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சென்னை திரும்பியிருப்பதால் நாடாளுமன்ற தேர்தல் சூடுபிடித்துள்ளது. ஸ்பெயின் நாட்டு பயணத்தை முடித்துவிட்டு மீண்டும் சென்னை திரும்பிய கையோடு நாடாளுமன்ற தேர்தலுக்கான பணிகளை மின்னல் வேகத்தில் துரிதப்படுத்தியிருக்கக்கூடிய முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.